அன்புறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி அதீத கவனம் செலுத்த வேண்டிய தொகுதிகள் என்னென்ன? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளில் நாம் தமிழர் கட்சிக்கான டேக் அவே என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டிட்டாங்க. இருபது இடங்கள் ஆண்களுக்கும் இருபது இடங்கள் பெண்களுக்கும் கொடுத்தாங்க. தேர்தலுக்கு பதினைந்து நாட்களுக்கு முன்பாகத்தான் அவங்களுக்கு புதிய சின்னமான மைக் வந்து கிடைச்சிது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய தேர்தல்களில் விவசாய சின்னத்தில் போட்டிட்டாங்க. அதை தமிழ்நாடு முழுக்கவே கொண்டு போய் சேர்த்திருந்தாங்க. ஆனால் ஒரு புதிய சின்னம் பதினைந்து நாட்கள் தான் கால அவகாசம் இருந்தது. ஆனாலும் கூட அதை கொண்டு போய் சேர்த்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கியதை விட இரு மடங்கு அவங்க வந்து வளர்ந்து இருக்கிறாங்க. எட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. மாநில கட்சின்ற அங்கீகாரத்தை பெற போகிறாங்க. ஆனாலும் கூட ஒரு சில தொகுதிகளில் கடந்த முறையை விடவும் ரொம்ப குறைவான பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய கவனம் செலுத்த வேண்டிய தொகுதிகள் அப்படின்னு ஒரு பதினாறு தொகுதிகள் இருக்குது. அது என்னென்ன தொகுதிகள் அப்படின்றது தான் இந்த காணொலியில் நம்ம பேச போகிறோம். முதல்ல வந்து வேலூர். வேலூரில் ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஓரு வாக்குகளை தான் வாங்கியிருக்கிறாங்க. வாக்கு சதவீதம் வந்து நான்கு புள்ளி ஏழு ரெண்டு. ஸோ வேலூரில் நாம் தமிழர் கட்சி இன்னும் களப்பணி ஆற்ற வேண்டிய சூழல் வந்து இருக்குது. அதுக்கப்புறமாக தருமபுரி அபிநயா அவர்கள் போட்டிட்டாங்க. அறுபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. கடந்த முறையும் வேலூர் தருமபுரியில் அந்தளவுக்கு வாக்கு வந்து வாங்கலை. அதே வந்து ரீட்டைன் ஆகுது அஞ்சு புள்ளி ரெண்டு நான்கு சதவீதம். ஸோ தருமபுரியிலும் களப்பணி வந்து தேவை. அதுக்கப்புறமாக ஆரணி கடந்த முறை இருபத்தாறாயிரம் வாக்குகளை வாங்கினாங்க. இந்த வாட்டி அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. அஞ்சு புள்ளி எட்டு ஏழு. இன்னும் ஆரணியில் களப்பணி ஆற்ற வேண்டிய சூழல் இருக்குது. அதுக்கப்புறமாக விழுப்புரம். விழுப்புரத்துலேயும் குறைந்த போன முறை கம்மி தான், இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு தான் வாங்கினாங்க. இந்த வாட்டி ஐம்பத்தி ஏழாயிரம். களஞ்சியம் இயக்குனர் களஞ்சியம் அவர்கள் போட்டியிட்டார். பேச்சுமுத்து முதல்ல வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு பின்னர் மாற்றப்பட்டு களஞ்சியம் அவர்கள் அறிவிக்கப்பட்டார். அஞ்சு சதவீதம் தான் அங்கே வந்து வாக்கு நாம் தமிழர் கட்சி எடுத்திருக்கிறாங்க. இன்னும் விழுப்புரத்துலேயும் களப்பணி ஆற்ற வேண்டிய சூழல் வந்து இருக்குது. அதுக்கப்புறமாக கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சியில் என்னதான் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடம் வந்தாலும் கூட எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகளை தான் வாங்கியிருக்கிறாங்க. வாக்கு சதவீதம் அஞ்சு புள்ளி எட்டு ஒன்பது. அங்கும் இன்னும் களப்பணி ஆற்ற வேண்டிய சூழல் இருக்குது. அதுக்கப்புறமாக சேலம் எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள், அஞ்சு புள்ளி எட்டு நான்கு சதவீதம். இது வந்து வட மாவட்டங்களில். மேற்கு மாவட்டம் அப்படின்னு பார்த்தா கொங்கு பகுதிகள் அப்படின்னு பார்த்தா நீலகிரியில் ஐம்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க. அங்கும் வந்து களப்பணியாற்றணும். கோயம்புத்தூரில் எண்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், ஆறு சதவீதம். ஸோ கோயம்புத்தூரும் ஒர்க் பண்ணணும். அதுக்கப்புறமாக பொள்ளாச்சி ஐம்பத்தெட்டாயிரம் வாக்கு, அஞ்சு புள்ளி ஒன்று ஏழு.
ஸோ பொள்ளாச்சியும் ஒர்க் பண்ணோம். திரும்ப இந்த பக்கமாக வட மாவட்டமாக வந்தோம் அப்படின்னா கடலூர் ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்கு தான் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ கடலூர் ஒர்க் பண்ணோம். அதுக்கப்புறமாக சிதம்பரம் அறுபத்தஞ்சாயிரம் வாக்கு வாங்கியிருக்கிறாங்க, அஞ்சு புள்ளி ஆறு ரெண்டு, அங்கும் ஒர்க் பண்ணணும். அதுக்கப்புறமாக ஆப்வியஸ்லி பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியில் அஞ்சு சதவீத வாக்கு தான் வாங்கியிருக்கிறாங்க. கடந்த தேர்தலில் ரெண்டா இருபத்தி ரெண்டாயிரம், இப்போ வந்து அது முப்பத்தி ஒம்பதாயிரமாக இன்க்ரீஸ் ஆகி இருக்குது. என்னதான் அதிமுகவை நான்காவது இடத்துக்கு தள்ளி மூணாவது இடம் வந்தாலும் கூட அங்கு ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. அதுக்கப்புறமாக வந்து தேனி, தேனியில் வந்து எழுபத்தாறாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க, ஆறு புள்ளி ஏழு மூணு. தேனியிலும் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதுக்கப்புறமாக மத்திய சென்னை, மத்திய சென்னையில் நாற்பத்தாறாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. கடந்த முறை முப்பதாயிரம் வாக்கு அப்படின்னா ஒரு பதினோராயிரம் பதினாறாயிரம் வாக்கு அதிகமாகி இருக்குது. இன்னாலும் கூட மத்திய சென்னையில் அதீத களப்பணி தேவை. தென் சென்னை, தென் சென்னையில் போன வாட்டி ஐம்பதாயிரம் வாக்குகள் வாங்கினாங்க ஷெரீன் அவர்கள் போட்டிட்டு. இந்த முறை எண்பத்தி மூணாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க, ஏழு புள்ளி ஆறு மூன்று சதவீதம். சென்னையில் இரண்டு தொகுதிகளில் களப்பணி வந்து தேவை. அப்புறம் விருதுநகர் எழுபத்தி ஏழாயிரம் வாக்குகள், கடந்த முறை அறுபதாயிரம் வாக்குகளை வாங்கினாங்க. அதுலேருந்து ஒரு பதினேழாயிரம் வாக்குகள் தான் அதிகமாகி இருக்குது. அது காரணம் மாணிக்கம் தாக்கூர் காங்கிரஸில் அறியப்பட்ட முகம், விஜயபிரபாகரன் அவர்கள் போட்டியிட்டார். விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அந்த சிம்பத்தி அவங்களுக்கு வந்து அலைன்ஸில் ஒர்க் ஆகியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை தாண்டி வந்து கன்னியாகுமரி, கன்னியாகுமரியில் கடந்த முறை வெறும் பதினேழாயிரம் வாக்குகள் தான் வாங்கினாங்க, ஒன்று புள்ளி ஏழு ஒன்று. இந்த வாட்டி ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. ஆனாலும் கூட அஞ்சு சதவீதத்துக்கு கம்மி தான். அதிமுக என்னதான் அங்கே நான்காவது இடம் வந்தாலும் கூட கன்னியாகுமரியில் நிறைய பிரச்சனைகள் குறித்து நாம் தமிழர் கட்சி தன்னுடைய குரலை எழுப்புகிறாங்க. கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை, ஆந்திரா கேரளாவிலிருந்து குப்பைகளை வந்து கொட்டுறதை எதிர்த்து போராடுவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் போராடிட்டு இருந்தாலும் கூட அங்கு தேசிய கட்சிகளினுடைய ஆதிக்கம் இன்னமும் இருக்குது. அங்கே அஞ்சு சதவீதம் வளர்ந்துருக்கிறாங்க. ஸோ ஒன்றுலேருந்து அஞ்சு ஆகியிருக்கிறாங்க. இன்னமும் கூட அங்கே வந்து அதீத களப்பணிகள் தேவைப்படுகிறது. இப்போ நான் சொன்ன இந்த பதினேழு தொகுதிகளில் பத்துக்கும் குறைவாக வாங்கியிருக்கிறாங்க. கடந்த முறையோட கொஞ்சம் தான் அதிகமாக வாங்கியிருக்காங்க. கடந்த முறை முப்பதாயிரம் ஓட்டுனா இப்போ நாற்பத்தஞ்சாயிரம், போன வாட்டி முப்பதாயிரம்னா இப்போ அறுபதாயிரம், அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கிறாங்க. இதில் மேற்கு மண்டலத்தில் பொள்ளாச்சி, நீலகிரி, கோயம்புத்தூரில் அதீத களப்பணி தேவை. வட மாவட்டங்களில் வேலூர், ஆரணி, தருமபுரி இந்த மாவட்டங்களில் தேவை. சென்னையில் மத்திய சென்னை, தென் சென்னையில் தேவை. தென் மாவட்டங்களில் விருதுநகர், தேனி உள்ளிட்ட மாவட்ட மாவட்டங்களில் களப்பணி வந்து தேவை. அதுக்கப்புறமாக கடலூர், சிதம்பரம் இந்த மாவட்டங்கள்லையும் நாம் தமிழர் கட்சி குறைவான வாக்குகளை தான் வாங்கியிருக்கிறாங்க. அதே போல் விழுப்புரத்துலேயும் சேலத்தில் ஸோ இந்த தொகுதிகளெல்லாம் நாம் தமிழர் கட்சி அதீத களப்பணி ஆற்றணும். இப்போ நான் சொன்னது வந்து பதினேழு தொகுதி. பதினேழு தொகுதினா பைத்தாறு அறுபது, அதுக்கப்புறமாக ஏழாறு நாற்பத்தி ரெண்டு அப்படின்னா கூட நூறு சட்டமன்ற தொகுதிகள் இப்போ நான் சொன்ன இடத்துல வருது. இந்த நூறு சட்டமன்ற தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி கவனம் செலுத்த வேண்டிய அதீத கவனம் செலுத்த வேண்டி இருக்குது. ஏன்னா இங்கே வந்து ஐந்து சதவீதம் ஐந்திலிருந்து எட்டு சதவீதத்திற்குள்ளாகத்தான் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஒரு லட்சத்திற்கும் குறைவான வாக்குகளை தான் இப்போ நான் சொன்ன எல்லா தொகுதிகள்லையுமே வாங்கியிருக்கிறாங்க. இங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி அதீத கவனம் செலுத்தணும். ஸோ அது வந்து அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.